ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 20ஆம் தேதி ஜூலை 4 2024 வியாழக்கிழமை குருவாசரம். திரையோதசி திதி ஒரு நாழிகை 6 வினாடி உள்ளது. அதாவது காலை 6:30 மணி பரியந்தம் உள்ளது. அதற்கு பிறகு சதுர்தசி திதியானது 57 நாழிகை 45 வினாடிகள் உள்ளது. அதாவது சாயங்காலம் 5:30 மணிக்கு மேல் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரம் 57 நாழிகை 12 வினாடிகள், அதாவது மறுநாள் காலை 4:45 பரியந்தம் உள்ளது. கண்ட என்ற யோகமானதும் 5 நாழிகை உள்ளது. வணிஜா என்ற கரணம் 1 நாழிகை 6 வினாடியும், அதற்கு பிறகு பத்ரா என்ற கரணம் 28 நாழிகை 52 வினாடியும் உள்ளது. தியாஜ்யமானது 11 நாழிகை 28 வினாடி ஆரம்பிக்கிறது. அவமாகம் என்ற ஒரு புண்ணிய காலமும் சிவராத்திரி, அதாவது மாத சிவராத்திரியாக இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. திரையோதசியும் சதுர்தசியும் கூடுகின்ற தினமானது, அதாவது பௌர்ணமியோ அல்லது அமாவாசையோ அதற்கு முத நாள் வரக்கூடிய திரையோதசிக்கு மேல் உள்ள சதுர்தசியானது சிவராத்திரி, அதாவது மாத சிவராத்திரி என்று சிவாராதனைக்கு உகந்ததான நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. பிரதோஷத்தில் எப்படி சிவாராதனம் செய்வோமோ அதேபோல் மாத சிவராத்திரியிலும் சிவனை ஆராதித்து இன்புறுவோமாக. லகு ஜோதிடம் அறிவோம். கிருத்திகை, உத்திரம், உத்தராடம் இந்த 3 நட்சத்திரம் ஜென்ம, அனுஜன்ம, திரிஜன்ம எனப்படும். இந்த 3 நட்சத்திரத்திலும் பிறப்பவர்களுக்கு சூரிய தசையானது ஆரம்பிக்கிறது. 6 வருஷம் சூரிய தசையானது கணக்கிடப்படுகிறது. வணக்கம்.